கடல் வணக்கம், குரு வணக்கம். சிலம்பம் வணக்கம். உள்சுற்று. சபை வணக்கம். வெளி சுற்று. உள்சுற்று. உள்சுற்று. வெளி சுற்று, உள் சுற்று. முன்னாடி வெளி சுத்து, பின்னாடி உள் சுத்து. தலைவாரல் முன்னாடி திரும்பி தலைவாரல். இங்கே பாருங்க. பகல் உள்சுற்று, பகல் உள்சுற்று. மூன்று முறை. பகல் தட்டு மூன்று முறை. 2, 3. வீச்சு, உட்காந்து வீச்சு. கை ஒன்றி வீச்சு. கரணம். வேமா. உள்சுற்று. உட்காந்து நிலை, உட்காந்து நிலை. காலறிக்கை குத்து. நேர்நிலை. காலறிக்கை நிலை. வணக்கம். உள்சுற்று வணக்கம். பகல் வணக்கம். சபை வணக்கம். சூப்பர்.